ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன அப்படின்னா வீரா சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். மே இருபத்தி ஒன்று இன்றைக்கோட எபிசோடு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கண்மணி வீரா கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. வீராட்டையும் அவங்க தங்கச்சிட்டையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ வாழ்கிறதே தப்புன்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இது ஒரு குடும்பமாக? இந்த குடும்பத்தில் வந்து நம்ம தங்கச்சியை சேர்த்து விட்டுருக்கேன், உனக்கு தான் எல்லாமே தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு வீரா, உனக்கு ஒன்றும் தெரியாது கண்மணி, கம்முன்னு இரு, நம்ம நம்மள வாழ்க்கையை தான் நம்ம பார்க்கணும், நம்ம தங்கச்சியோட ந நல்லதுக்கு தான் நான் செய்கிறேன் அப்படின்னு. உனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு தான் எதுவுமே தெரியாது, நான் சொல்கிறது நீ கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கண்மணி சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு குடும்பமாக? இந்த குடும்பத்தில் வந்து நான் வாக்கப்பட்டதே தப்பு, இதில் நீயும் வந்த, நீயும் உனக்கு தாலி கட்டு கட்டாயப்படுத்தி அவன் கூட்டிகிட்டு வந்தா, இப்போ உன் புருஷன் என் நான் என் த என் தங்கச்சியும் கூட்டிகிட்டு வந்து இங்கே வச்சுட்டு இருக்கா, இது ஒரு குடும்பம்னு இந்த குடும்பத்தில் வந்து நம்ம வாக்கப்பட்டிருக்கிறோம், இதெல்லாம் என் தலை எழுத்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் அவங்க வீட்டுக்காரர் வந்துட்டா அப்படி, கண்மணியோட வீட்டுக்காரர் வந்துட்டா அப்படி இதை வீராவும் அவங்க தங்கச்சியும் பார்த்துட்டாங்க. சரி கண்மணி போது பேசாத நிறுத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க வீட்டுக்காரர் வந்தது கண்மணிக்கு தெரியாததுனால நான் உண்மையை தானே சொல்லிட்டு இருக்கேன், எ ஏதாவது ஒன்றுன்னா இவங்க மூணு பேரும் ஒன்று கூடிக்குவாங்க, இதெல்லாம் ஒரு குடும்பமாக, நீயே பார்த்துருக்கல்ல எப்படி இப்போ இது பண்ணுவாங்கன்னு, நான் உன் புருஷனை மட்டும் சொல்லலை என் புருஷனையும் சேர்த்து தான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படின்னு திரும்பி பார்க்கையில அவங்க வீட்டுக்காரர் நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டாங்க. அப்புறம் அவரும் அழுதுட்டு உள்ளே போயிட்டாரு. இவங்களும் இங்கே நின்றுட்டு, ஏன் கண்மணி இப்படி பண்ணுற, நீ யாரை வேணாலும் ஹர்ட் பண்ணு, ஆனால் உன் வீட்டுக்காரை ஹர்ட் பண்ணாத, அது உன் வாழ்க்கையை தான் கெடுக்கும், இனிமேலாச்சும் பார்த்து நடந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் போயிடுறாங்க. அப்புறம் இவங்களும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜி அவளோட ஃபோனை தேடி மா மாறனோட மாறன் வீரா ரூமுக்கு போய் தேடிட்டு இருக்கா. அங்கே போய் பார்க்கையில இவங்க ரெண்டு பேரும் டைவர்ஸ் வாங்கின அந்த நோட்டீஸ், டைவர்ஸ் வாங்குறதுக்காக எழுதி வச்சிருக்க அந்த நோட்டீஸு கிடச்சிருச்சு. அதை பார்த்துட்டு நாம் எதை தேடி வந்தால் நம்மளுக்கு எது கிடைக்குதுன்னு பாரு, இது நம்ம இவங்க குடும்பத்தை அழிக்கிறதுக்கு இதுவும் நம்மளுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்து பத்திரமா உள்ளே வச்சுக்கிறா. உள்ளே வச்சுட்டு ஃபோனை தேடிட்டு இருக்கா. ஃபோனை தேடி எங்கே தேடியும் கிடைக்கல அப்படிங்கிறப்ப கிளம்புற போது கரெக்டாக மாறன் வந்துட்டார். மாறன் வந்தோடனே இங்கே என்ன பண்ணுறீங்க எங்கள் ரூமில் அப்படின்னு சொல்லி அவன் கேட்கையில, இல்லை மச்சான் நான் வீராக்காவை பார்க்க வந்தேன், வீராக்கா இங்கே இல்லையா, அதை தான் தேடிட்டு இருந்தேன் அப்படின்னு. ஓஹோ வீராக்கா தான் உங்களுக்கு எதிரியாச்சே, நீங்கள் எப்படி அவங்கள பார்க்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி மாறன் கேட்குறாரு. அதுக்கு அதுக்கு இல்லை சமையல் செய்ய சொன்னாங்க அம்மா, அதனால தான் நான் வீராக்காவுக்கு என்ன சமையல் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்குறக்காக வந்தேன் அப்படின்னு. ஓ சரி சரி எல்லாம் நம்பர் மாதிரியே சொல்கிற விஜி அப்படின்னு சொல்லி நக்கலாக கேட்குறாரு. அதுக்கப்புறம் நீ தேடினது கிடச்சிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் வீராக்காவை தானே தேடி வந்தேன் அப்படின்னு. நான் வீராக்காவை தேடி வந்தேன் அதை தான் கிடச்சிருச்சான்னு கேட்டேன் அப்படின்னு. இல்லை வீராக்கா தான் இல்லையே அப்படின்னு. சரி வீராக்கா வந்தோடனே நான் கண்டிப்பாக சொல்கிறேன் நீ எதை தேடி வந்தேன்னு அப்படின்னு சொல்லி மாறன் சொல்கிறாரு. அப்புறம் சரின்ட்டு சரி நான் வரேன் மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறா கிளம்புறாங்க விஜி.
மாறன் டவுட் வந்து இவங்க ஹண்ட்ரட் இவ ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்பு பண்ணுறதா இருந்தால் அஞ்சு செகண்டில் நம்மளை திரும்பி பார்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போகையில் நின்று அஞ்சு செகண்ட் அந்த கவுண்ட் பண்ணுறா. அப்படி கவுண்ட் பண்ணுறப்ப நாலு செகண்டுங்கிறப்ப அவன் திரும்பி பார்த்துட்டான். அப்போ கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு மாறன் போயிடுறாரு. அதுக்கப்புறம் கண்மணி அவங்க வீட்டுக்கார பார்க்க போகிறாரு, உள்ள உள்ளே பார்க்க போகிறாங்க. அதான் அங்கே அழுதுட்டு அவர் உள்ளே வந்தோடனே அதை அந்த சீன் அதுக்கப்புறம் முடிஞ்சிச்சு. மறுபடியும் இப்போ அந்த சீன் காட்டுறாங்க. உள்ளே வ உள்ளே போய் இல்லைங்க நான் நீங்கள் எப்போ வந்தீங்க, நான் வந்து என் தங்கச்சி வாழ்க்கை போயிடுச்சுன்னு தான் அப்படி நான் பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்னா. இல்லை கண்மணி, நான் எதுவும் எனக்கு விளக்கம் சொல்ல வேண்டாம், எனக்கு தெரியும், இத்தனை நாளும் நீ மாறுவே மாறுவேன்னு நினச்சேன், ஆனால் இனிமேலும் நீ மாறுற மாதிரி தெரியலை, தயவு செஞ்சு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடு, நாங்கள் நீ நீ உன்னுடைய கோவம் உண்மை நியாயம் காட்டிக்கு தான் நாங்கள் இவ்வளோ நாளும் கம்மியாக கம்முன்னு இருக்கிறோம். நாங்கள் வந்து உங்கள் அண்ணனை ஆக்ஷன் பண்ணி கொல்லணும்னு திட்டம் போட்டு செய்யலை, அதுவாக நடந்தது. அதுக்கு இன்னும் நீ மனசுலேயே வச்சுட்டு பழி வாங்கிட்டு இருந்தால் அது நல்லா இருக்குதா? நான் இன்னுமே நீ எவ்வளோ தப்பு பண்ணாலும் இன்னுமே நான் உன்னை நேசிக்கிறேன். அந்த ஒரு தப்பை தவிர நாங்கள் ஏதாவது உன்னை கூட்டிகிட்டு வந்து வச்சு ஏதாவது ஒரு தப்பு உங்களுக்கு செஞ்சுருக்கோமா சொல்லு? எங்கள் குடும்பத்தை நீ பிரிச்சிடாத, ஒரு வாய்ப்பு கொடு எங்களுக்கு, தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சு மறுபடியும் நீ பழையபடி ஒரு நல்ல மருமகளாக மாறு இந்த வீட்டுக்கு. எனக்கு குழந்தையிலேயே அம்மா இல்லை, எங்கள் அத்தை தான் எனக்கு அம்மாவாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் உன்னை தான் என்னை அம்மாவாக நான் நினச்சிட்டு அந்த இடத்துல வச்சுட்டு இருக்கேன். தயவு செஞ்சு எங்கள் வா எங்கள் குடும்பத்தை கெடுத்துறாத, எங்கள் குடும்பத்தை பிடிச்சிடாத. உங்கள் அண்ணா இறந்ததுக்கு நாங்கள் காரணம் இல்லை, எந்த ஒரு தப்பும் நாங்கள் பண்ணலை, தெரியாமல் நடந்த விபத்து அது அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டு கேட்குறாங்க. என்னங்க என்னை பார்த்தெல்லாம் கையெடுத்து கும்பிட்றீங்க அப்படின்னு சொல்லி கண்மணி கேட்குறாங்க. நீ என்னுடைய மனைவி தானே, நான் உன்னை கையெடுத்து கும்பிட்றதுல எந்த தப்பும் இல்லை, தயவு செஞ்சு எங்கள் எங்களை புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் மாறன் காட்டுறாங்க. மாறன் வந்துட்டு அந்த ஃபோனை விஜயோட ஃபோன் எடுத்து வச்சுட்டு பார்த்துட்ருக்காங்க. சார்ஜ் போட்டு எடுத்து வச்சு பார்த்துட்ருக்காங்க. ஃபோன் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஃபோன் பண்ண அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்காங்க. அந்த சமயத்தில் அவங்க அம்மாவே கூப்பிட்றாங்க, விஜயோட அம்மாவே கூப்பிட்டுறாங்க. கூப்பிட்டு ஹலோ, நம்ம பேன் நம்ம ஃபோ ஃபோ ஏன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிற, நம்ம ஃபோ பிளான் போட்டதெல்லாம் பிளான் போட்ட மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு, எந்த அசம்பாவிதமும் நடக்கலைல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை வந்து மாறன் கேட்டுடுறாரு, ஃபோனில் காதில் வச்சு கேட்டுடுறாரு. அப்புறம் ஏன் எதுவுமே பேசாமல் இருக்க அவங்க அம்மா அப்படின்னு கேட்டுருக்கிறப்ப ஹலோ அப்படின்னு சொன்னோன்னே ஃபோன் கட் ஆயிடுது. அப்புறம் மறுபடியும் திரும்ப கூப்பிட்றாரு, பிஸி பிஸின்னு வருது. அப்புறம் அதுக்கப்புறம் என்ன பிளானாக இருக்கும், ஏன் ஏன் இப்படி கேட்குறாங்க, அவங்க அம்மா தான் இறந்துட்டாங்களா, அவங்க அம்மா அப்பா தான் இறந்துட்டாங்களே, இந்த யாராக இருக்கும், அம்மான்னு சேவ் பண்ணியிருக்கு, ஒரே டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாறன் அவங்க அந்த விஜயோட ரூம் கதவை போய் தட்டுறதுக்கு போகிறாங்க. கரெக்டாக வீரா வந்து கையை பிடிச்சி இழுத்து என்ன இங்கே பண்ணுற, அவள் ரூம் எதுக்கு போய் தட்டுற, வா வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றா. அப்படி உனக்கு தெரியாது, நான் தான் உனக்கு ஒன்றும் தெரியாது, நான் நான் ஒரு முக்கியமான வேலையாக இருக்கேன், நீ போ முதல்ல அப்படின்னு சொல்லி மாறன் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வீரா, நான் மாறா நான் சொல்கிறது கேளு, வா ஒழுங்கா, நான் என்ன என்ன நீ சிஐடி வேலை பண்ணுறேன்னு எனக்கு தெரியும், எனக்கு தெரியாமல் ஏதோ இன்வெஸ்டிகேஷன் பண்ணிகிட்ருக்கேன்னு தெரியும், என்ன அதுன்னு சொல்லு அப்படின்னா. அது ஏன் நீ மட்டும் எல்லாம் பண்ணிகிட்ருக்க, நீ என்கிட்ட சொல்லிட்டு தான் இருக்கியா, உங்களுக்கு மட்டும் சீக்ரெட்டாக இருக்கணும், எனக்கு மட்டும் சீக்ரெட்டாக இருக்கக்கூடாதா, நான் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இப்போ சொல்கிறியா என்ன அப்படின்னதுக்கு அப்புறம் மறுக்கா இப்படி நடந்ததெல்லாம் சொல்கிறா. அப்படி சொல்கிறதெல்லாம் மாறன் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு வீரா யாராக இருக்கும் அந்த அம்மா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இதோட எபிசோட் முடிஞ்சு.